திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த சிம்மராசிக்கு ஏற்படும் ஐயா. ரெண்டாம் அதிபதி நீச்சம் பெற்றாலும் சிம்மராசி எட்டாம் இடத்துல இருந்தாலும் சின்ன சின்ன மறைவு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தும் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், திடீர் பணவரவுகள் ஏற்பட தரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே நாம் கண்கூடாக பார்க்கலாம். ரெண்டாம் அதிபதி நீச்சம் பெற்றாலும் அவர் அமர்ந்திருக்கும் இடம் எட்டாம் இடத்தில் தான் அமர்ந்திருக்கார் ஐயா. உடலில் ஏற்பட்டு வந்த சின்ன சின்ன தொய்வான நிலைமை, அந்த நோய் நொடிகள் விலகப் போகுதுங்க. பிரச்சனைலாம் கிடையாதுங்க. இந்த ஏப்ரல் மாதம் 14 தேதிக்கு அப்புறம் அந்த நோய் நொடிகள் கொஞ்சம் அதிகப்படுத்தி அதுக்கப்புறம் நோய் நொடிகள் விலகிறதுக்கு இந்த காலம் அருமையாக அமையும். வருகின்ற காலங்கள் சிம்மராசிக்காரங்க தொட்டது துலங்க போகுது சுவாமி. திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போது. வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக கிட்டும். திடீர்னு பார்த்தா வீடு மனை வாங்கிட்டு இருப்பார் அவர். ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இருந்திருக்காது. ஆனால் திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி ஒரு வீடு வாங்குறதோ வாகனங்கள் வாங்குறதோ இந்த பாக்கியம் கிட்ட போகுது சுவாமி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசிபலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஏப்ரல் மாத ராசிபலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, இந்த ஏப்ரல் மாதம் சிறப்பினை தரும் என்றால் கண்டிப்பாக சிறப்பினை தரும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த சிம்மராசிக்கு ஏற்படும் ஐயா. ரெண்டாம் அதிபதி நீச்சம் பெற்றாலும் சிம்மராசி எட்டாம் இடத்துல இருந்தாலும் சின்ன சின்ன மறைவு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தும் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், திடீர் பணவரவுகள் ஏற்பட தரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே நாம் கண்கூடாக பார்க்கலாம். ரெண்டாம் அதிபதி நீச்சம் பெற்றாலும் அவர் அமர்ந்திருக்கும் இடம் எட்டாம் இடத்தில் தான் அமர்ந்திருக்கார் ஐயா. நம்மளுக்கு 2க்கும் 11க்கும் உடையவர் அல்லவா புத பகவான். அவர் நீச்சகதி படிந்தாலும் நம்ம சிம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உச்ச நிலைமைக்கு ஒருபடி 14 தேதி வரைக்கும் தான் இருக்கார். அதுக்கப்புறம் உச்சம் பெற்று காணப்படுகிறார். 9ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். தந்தை ஸ்தானத்தில் சொல்லக்கூடிய அமைப்புகள் மட்டும் சற்று உடல்நிலையில் அவங்களை கவனம் பார்த்துக்கணும். பெரியவங்க நம்ம வீட்டில் இருந்தாங்கன்னா தந்தையார் ஸ்தானத்தில் கண்டிப்பாக கவனம் தேவை. மற்றபடிலாம் எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது சுவாமி. அவங்க உடல்நிலை சின்ன சின்ன உபாதைகள் இருக்க தான் செய்யும். நம்மளுக்கே ஆகட்டும், அந்த பிரச்சனையில் நாம் விடுபடுவோம். வேறு ஒன்றுமே இல்லை சுவாமி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் தனவரவு அதிகரிக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். ஒரே வார்த்தை சொல்லப்படும். ரெண்டாம் அதிபதி செலவும் இருக்கும், வரவும் இருக்கும் இந்த மாதம். நாம் மைனஸ் ப்ளஸ் இது ரெண்டும் கண்டிப்பாக வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நாம் பொருள் வாங்க போகிறோம் சாமி. இந்த மறை வருமானம் என்று சொல்கிறோம் இல்லை, யாருன்னா அன்பளிப்பு கொடுக்கறது கொள்வது, இதெல்லாம் நம்மளுக்கு வாழ்வில் ஏற்பட போகுது இந்த ஏப்ரல் மாதம். திடீர்னு எதனா நம்ம ரியல் எஸ்டேட் பண்ணுறோம், அதில் கமிஷன் வாங்குகிறோம். திடீர்னு நம்ம அந்த ஃபிக்சரில் இந்த இதுவெல்லாம் சொல்கிறோம் இல்லை, அது ஷேர் மார்க்கெட்லாம் போடுறோம் பாரு, அதில் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இது ஒரு ஆஃபர். லாட்ரி சீட்டு யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. திடீர்னு லாட்ரி சீட்டில் ஒரு எதனா ஒன்று போட்டிருப்பாங்க நம்பரில், அவங்களுக்கு கிளிக் ஆகிடும். இந்த மாதத்தில் ஏதோ ஒரு நாட்களில் நம்மளுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் நம்மளுக்கு கண்டிப்பாக கண்கூடும், கை கூட போகுதுங்க. நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. மனதளவில் இருந்து வந்த பிரச்சனை இது ஒரு நோய் நொடிகள் தீர்க்கக்கூடிய காலம். ஐயா, நோய் நொடிகள் ஏதேனும் இருந்தால் ரொம்ப நாள் நாள்பட்டு இருந்த நோய் வலி அதெல்லாம் தீர்ந்துட்டு நாம் இன்னும் சுறுசுறுப்பாக ஆக்டிவேட்டடாக வாழ போகிறோம் சுவாமி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதமே தான் தொடக்கமே உங்களுக்கு. இதுவரை இல்லாத தொடக்கம் இப்போ கொடுக்க போகிறோம் நம்ம. ஒரு வேலையில் புதிய மாற்றம், வேலை இழந்தவங்களுக்கு கூட இப்போ வேலையெல்லாம் இழந்துட்டுருக்கும் நிறைய பேருக்கு. அதில் புதிய ஜாப் நம்மளுக்கு கிடைக்க போகுது. தொழிலில் பெரிய வருமானம் தர்றதுக்கு ஸ்டார்டிங் ஆயிடுச்சுங்க. புதிய வேலை வாய்ப்பு செய்கிறதுக்கு நம்ம புதிய ப்ரோக்ராம், அதாவது ஜாப்லேயே ஒரு புதிய உத்தியோகம் கண்டுபிடிக்கிறோம். அதில் எப்படி செஞ்சால் வருமானம் வரும் வராது, இந்த புதிய மைண்டு செட்டிங் உருவாகுதுங்க நம்மளுக்கு. கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் இறைவன், நம்மளுக்கு அருள்பாலிக்க ரெடி ஆகிட்டார். இதுவரை இல்லாத தடுமாற்றம்லாம் இனிமேல் தடுமாற்றம் என்பதே கிடையாது. உடலில் ஏற்பட்டு வந்த சின்ன சின்ன தொய்வான நிலைமை, அந்த நோய் நொடிகள் விலகப் போகுதுங்க. பிரச்சனைலாம் கிடையாதுங்க. இந்த ஏப்ரல் மாதம் 14 தேதிக்கு அப்புறம் அந்த நோய் நொடிகள் கொஞ்சம் அதிகப்படுத்தி அதுக்கப்புறம் நோய் நொடிகளை விலகிறதுக்கு இந்த காலம் அருமையாக அமையும். டிசீஸ், இந்த உடல் வெப்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் கொஞ்சம் ஏற்படுத்துங்க. அந்த மஞ்சா காமால இந்த டிசீஸ் எல்லாம் கொஞ்சம் வர்றது, ஏன்னா வெயில் நாள் அல்லவா. இந்த குளிர்ந்த பிராயணம், அந்த தேங்காய், அந்த மஞ்சள் கரிசனங்கண்ணி கீரை, இதெல்லாம் நாம் பயன்படுத்தணும். உடல் சூட்டை அதிகரிக்காமல் பார்த்த வண்ணம் காணப்பட வேண்டும். ஏன்னா ராசிநாதன் உச்சம் பெற்றாலே நம்மளுக்கு உடல் சூடு அதிகமாகிடும். நோய் தன்மை அதிகப்படுத்தி கொஞ்சம் குறைக்கும். அதாவது நோய் தன்மை அதிகப்படுத்தி அதுலேருந்து நாம் வெளியே வந்துடுவோம். இந்த சித்திரை மாதமே அப்படி தான் இருக்கும். ப்ரெஷர், பிபின்னு சொல்கிற மாதிரிலாம் கொஞ்சம் அதிகமாக தாறுமாறாக தான் இருக்கும் சுவாமி, தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா சூரிய பகவான் அல்லவா, எல்லாருக்கும் கடுமையான வெயில் தான். அது வெளியில் போய் வந்தாவே ப்ரெஷர் ஏறிடும். அதெல்லாம் இனிமேல் பெரிய கட்டுக்குள்ளே வரப்போகுது சுவாமி. இது ஒரு 14 தேதி மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் அதுலேருந்து விடுபட்டுட்டு நாம் ஃப்ரீனஸ் ஆகிடுவோம். வருகின்ற காலங்கள் சிம்மராசிக்காரங்க தொட்டது துலங்க போகுது சுவாமி. திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போது. வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக கிட்டும். திடீர்னு பார்த்தா வீடு மனை வாங்கிட்டு இருப்பார் அவர். ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இருந்திருக்காது. ஆனால் திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி ஒரு வீடு வாங்குறதோ வாகனங்கள் வாங்குறதோ இந்த பாக்கியம் கிட்ட போகுது சுவாமி. இது உறுதி. சிம்மராசிக்காருக்கு இது ஒரு இந்த மாதம் ஏற்படக்கூடிய பெரிய முன்னேற்றம், ஒரு பெரிய மாறுதல் கண்டிப்பாக உண்டு. ஏதோ ஒரு ப்ரோக்ராம் நம்ம வீட்டில் நடக்க போகுது. நல்ல திடீர் பயணங்கள் ஏற்பட போகுது. வெளியூர் செல்லுகிற மாதிரி வெளியூர் பயணங்கள், இந்த மருத்துவ செலவுக்கெல்லாம் கட்டுக்குள்ளே வரப்போகுது சுவாமி. சும்மா ஹாஸ்பிட்டல் பக்கம் போகிறோமில்லை, அந்த ஹாஸ்பிட்டல் போகிறதெல்லாம் மறந்துட போகிறோம். இனிமேல் மாத்திரை மருந்தெல்லாம் தூக்கி போட போகிறோம் பாருங்க. சிம்மராசிக்காரர் இனிமேல் உடல் உழைப்பே எதுக்குங்க தேவையில்லாமல் நாம் உடல் எக்ஸசைஸ்லாம் அந்த யோகாலாம் செஞ்சு நாம் அந்த உடல் கட்டுமானமாக நாம் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு கொள்கைக்கு நாம் வரப்போகிறோம்.
இந்த சிக்ஸ் பேக்லாம் உருவாக்க போகிறாங்க, அந்த அமைப்பெல்லாம் மாற்ற போகிறாங்க, உடல் அமைப்பெல்லாம் மாற்றி அதை கட்டுக்குள்ளே கொண்டு வர போகிறாங்க. நம்மளாது அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த மாத தொடக்கமே, இந்த ஆண்டுக்கான மாத தொடக்கமே நன்றாக உள்ளது. பிரிவினையிலேருந்து மாற போகிறோங்க. நம்மளுக்கு எல்லாமே ஃப்ளெக்சிபிள் லைஃப் தாங்க இனிமேல். அந்த வளைவு செழிவு எல்லாத்தையும் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். சிம்மராசிங்களுக்கு ஏற்பட்ட வந்த பிரச்சனைகள், வீடு மாங்கிறது, அதாவது இடப்பெயர்ச்சி கண்டிப்பாக தேவைப்படும் சுவாமி. கண்டிப்பாக இடத்தில் மாற்றங்கள் இந்த மாதம் கண்டிப்பாக அமையும். பெண்களுக்கு, முக்கியமாக பெண்களுக்கு, சிம்மராசிக்காரர்கள் பெண்களுக்கு இந்த முறை திருமண வாய்ப்புகள், அதாவது திருமண வயதுடைய பெண்களுக்கு திருமண வாய்ப்புகள் தேடி வர்றதுக்கான அத்தியாயமான நாட்கள் இது. இந்த மாதமே நம்மளுக்கு நிறைய மேரேஜெல்லாம் ஃபிக்ஸ் ஆகிடும் சுவாமி. நிச்சயதார்த்தன திருமணமே சில பேருக்கு திடீர் திருமண ஏற்பாடுகள்லாம் நடக்கும். அதெல்லாம் நிறைய அற்புதங்கள் நடக்கிற மாதம் என்றால் இந்த ஏப்ரல் மாதம் என்று தான் எடுத்துக்கலாம். திடீர்னு பார்த்தோன்னா சில பேருக்கு திருமண ஏற்பாடுகள், திடீர் கல்யாணம் என்று சொல்கிறோமில்ல, அது சிம்மராசிக்காரங்களுக்கு ஏற்பட போகிறது. இந்த பாக்கியம், திடீர் பாக்கியம் ஏற்பட போகுது. குழந்தை பேர் கிடைக்கின்ற பாக்கியம் கிடைக்க போகிறது. ரொம்ப சிறப்பான ஒரு மாதம் சுவாமி இந்த ஏப்ரல் மாதம். இதுவரை இல்லை எங்கே நாங்கள் குழந்தை பேரே எனக்கு இல்லைன்னா திடீர்னு இந்த குழந்தை பேர் கெட்டக்கூடிய காலம் இதோடு விட்டால் நம்மளுக்கு இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் ஆகும். இறைவனே கொடுக்க பெரிய வரப்பிரசாதம் இதெல்லாம் தேடி வரணும். எல்லாரும் கொடுக்க மாட்டாங்க சுவாமி. இந்த மாதத்தில் திடீர்னு என்று குறைந்து பேர் கிடைக்கக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. நம்மளுக்கு செல்வங்கள் என்று சொல்ல மாதிரி எல்லா செல்வமும் இந்த செல்வம் கிடைக்க போகுது சாமி. திடீர் பணவரவு, செல்வங்கள் எல்லாமே அமைப்போகுது. நம்மளுக்கு வண்டி வாகனங்கள் போக்குவரத்து இந்த மாதம் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம், அது மூலியமாகவே நம்ம வெளியூர் செல்ல போகிறோம். ஊட்டி கொடைக்கானல்ன்ற மாதிரி வெளியூர் பயணங்கள் நம்மளுக்கு மேற்கொள்ள செலவீனங்களும் கண்டிப்பாக உண்டு ஐயா. வரவும் உண்டு, செலவீனங்களும் உண்டு. மனதில் ஏற்பட்டு வந்த துன்பங்கள் அனைத்தும் விலகப்போகுது. உறுதியாக சொல்லுவேன் நான். இது வரைக்கும் மனசில் ஏற்பட்ட இந்த துன்பங்கள் என்னங்க, வாழ்க்கையில் எல்லாமே கஷ்டமாக தான் இருக்குது. கணவன் மனைவி கூட விட்டு போயிருப்பாங்க. நிறைய பேருக்கு டைவர்ஸ் இந்த பிரச்சனைலாம் ஆயிருக்கும். புதிய வரவு நம்மளுக்கிட்ட வரப்போகுதுங்க. இந்த மாதமே புதிய வரவு, நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி எதனா ஒருத்தர் நம்மளுக்கு மனைவியாக வர்றதுக்கோ, நம்ம வாழ்க்கை துணை பார்ட்னர்ஷிப் அமையிறதுக்கோ, பார்ட்னர்கள் கிடைக்கிறதுக்கோ, முக்கியமாக பார்ட்னர்ஷிப்பை விட பார்ட்னர்கள் கிடைக்கணும் முக்கியமாக. அந்த மாதிரி அமைப்புகள் இந்த மாதம் தென்படுகின்றது. ரொம்ப நல்லா இருக்குது சுவாமி. பயப்படுற விஷயம்லாம் எதுவுமே கிடையாது. சிம்மராசிக்காரங்க இனிமேல் ஒரு தண்ணீர் இல்லாத சேவை தான் சொல்லலாம், ஒரே வார்த்தை. அவங்க செல்ஃபிஷோடு தான் இனிமேல் வர போகிறாங்க. தன்னம்பிக்கை அதிகரித்துக்கக்கூடிய காலம் இந்த மாதம் சுவாமி. தன்னம்பிக்கை எக்கச்சக்கமாக வந்துடும் உங்ககிட்ட. எதையும் பண்ணிடலாம், எல்லாத்தையும் செஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை கண்டிப்பாக வரும். வருகின்ற காலங்கள் அனைத்தும் பெரிய முன்னேற்றத்தையும் முன்னேற்ற பாதைக்கு கண்டிப்பாக அழைத்து செல்லக்கூடிய காலம்தான் சுவாமி. இந்த 10ல் குரு வராருன்னு சொன்னால் பதவியெல்லாம் போகணும், அது அப்பாற்பட்ட விஷயம். சின்னதாக ஒரு அமைப்பு தான். நான் அதெல்லாம் ஒரு பெருசாக ஒன்றும் கிடையாது, டெம்பரவரி தானே கண்டி மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எல்லாமே திரும்ப கிடைக்க தான் போகுது. இறைவன் நம்மளுக்கு எல்லாத்தையுமே கொடுக்க தான் போகிறான்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் நிறைய வரைக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது நம்மளுக்கு. அடுத்த மாதம் தான் குரு பெயர்ச்சி. அவரே நல்ல இடத்துக்கு சென்று பார்வையெல்லாம் பதித்தாலும் நம்மளுக்கு அதை பற்றி பயப்படணும்னு அவசியம் இல்லை சுவாமி. ஏப்ரல் மாதம் முழுவதும் மேஷராசியில் தான் குரு பகவான் இருக்க போகிறாரு. சூரிய பகவான் என்று சொல்லக்கூடிய நம்ம ராசிநாதனும் உச்சம் பெற்று அந்த பாக்கியம் என்பது எல்லாத்தையுமே நம்மளுக்கு கொடுக்குற கம்யூனிகேஷன் எல்லாமே வெளியூர் அமைப்பு, வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம். மூணாம் இடத்துல இருந்தாவே கம்யூனிகேஷன் தான். அந்த அமைப்பெல்லாம் வெளியே போகிறதுக்கு தான் நம்மளுக்கு அமைப்பு கிடைக்க தான் போகுது. நல்ல ஒரு முன்னேற்றம், சுப செலவுகள் செய்யறதுக்குனான பாக்கியம், நல்ல ஃப்ரீ மைண்ட் ஆக போகிறோம் சாமி. எல்லா மக்களையும் பார்த்து சந்தோஷம் பண்ணி இது வரைக்கும் பிரிந்த உறவுகள் கூட சேரப்போகுது நம்மக்கிட்ட. மனதளவில் இருந்து வந்த பாக்கியங்கள், அதாவது எப்படி சொல்கிறதுன்னா சின்ன சின்ன மனக்கசப்புகள்லாம் இருக்குது. அந்த போன வருஷம் ஃபுல்லாகவே நடந்தது. அதெல்லாம் இனிமேல் கசப்புக்கெல்லாம் மாறிடும். நல்லதை ஒரு முன்னேற்றம் காண தான் போகுது. இந்த சிம்மராசி இனிமேல் ஒளிரக்கூடிய காலமே கண்டு இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய நோயாகட்டும், கடன் பிரச்சனையாகட்டும், எதன்னா ஒரு சொல்யூஷன் கிடைச்சி அதில் வாய்ப்பு நம்மளுக்கு கொடுக்க தான் போகிறா. திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்பட தான் போகுது. வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம், கம்பெனி திறக்கிறதுக்கு புதிய வாய்ப்புகள் உண்டு. இது வரைக்கும் மைண்ட் அப்செட், அதாவது நான் வேலையே செய்யலை, ஏதோ டெம்பரவரியாக ஒர்க் பண்ணியிருந்தேன், சொல்லலாம் தனியார் கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தேன் சாமி, என்னை அமுச்சிட்டாங்க அப்படின்னா புதுசாக நீங்கள் தொழிலதிபர் ஆக போகிறீங்க, தொழில் தொடங்க போகிறீங்க. அந்த பாக்கியம்லாம் இந்த மாதமே நம்மளுக்கு தென்படும் சாமி. நீங்கள் விடுங்க, தூக்கி போடுங்க. இந்த வாட்டி சிம்மராசிக்காரங்க பெரிய முன்னேற்றத்தை காணதுக்கு இதுவே முதல் படி. இந்த முதல் அமைப்பு நம்மளுக்கு கிடைக்குது சுவாமி. நல்ல இடத்துல கிரகங்கள் ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் நல்ல ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்று கண்டகச்சனியாக இருக்க பெற்றாலும் அதுவும் நன்மைதான். அவரால் 25 பாகம் மட்டுமே. நாம் ஏதேனும் தவறு செய்திருந்தால்தான் நம்மளுக்கு தண்டனை பிறப்பார். அப்படி செய்யலைன்னா அவருடைய பார்வையால் பெரிய முன்னேற்றத்தை காணலாம். என்னால் உறுதியாக சொல்ல முடியும் சில விஷயங்களை. நல்ல முன்னேற்றத்தையும் முன்னெடுந்து போகக்கூடிய பாக்கியத்தை கொடுக்க தான் போகிறாரு. இதுவரை இல்லாத இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலக தான் போகுது சுவாமி. நம்ம மனசில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் விலக தான் போகுது. தொழிலாகட்டும், வேலை அமைப்பு எல்லாமே பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு ஒரு அத்தியாயம். வருகின்ற காலங்கள் செல்வங்கள் ஆகட்டும், கணம், அதாவது ரெண்டாம் அதிபதி நீச்சகதி பெற்றிருந்தாலும் கல்வி தரத்தில் கம்மியாக இருந்தாலும் இனிமேல் நல்ல ஒரு பார்க்க ஐயா நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணிவிடுவாங்க ஐயா, பயப்பட தேவையில்லை. 10th ஆகட்டும், +2 ஆகட்டும், நீட் தேர்வுகளாக கூட ஆகட்டும், இந்த மாதம் முழுவதும் நாம் செய்யக்கூடிய வேலைகளில் எல்லாமே உறுதுணையாக தான் இருக்குது. இந்த மாதம் முடிஞ்ச பிறகு தான் அடுத்தது குரு பகவான் அடுத்த இடத்துக்கு போகிறார். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் போராடி பெரிய வெற்றி கொடுக்க தான் போகிறீங்க. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் நாராயணன் என்று சொல்லக்கூடிய அந்த ரங்கநாதனையும் அரங்கநாதன் என்று சொல்லக்கூடிய நாமத்தை சொல்லுங்க. அவரை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.